Hello guys, good afternoon. நான் உங்களோட Akshita Karthik. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா cotton saree இதுதான் வந்து உங்களுக்கு நான் வந்து வேர் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ப்ளவுஸு தான் வந்து இன்றைக்கி வந்து வேர் பண்ண போகிறேன். ஏன்னா காட்டன் சாரீக்கு கொஞ்சம் நம்ம ஒர்க்கெல்லாம் போட்டோம் அப்படின்னும் போது அண்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா saree வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சாரீனாவும் அதில் எந்த ஒரு சில்க்ஸு அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காதுல்ல. காட்டன்னும் போது பியூர் இதாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதனால் ஒர்க் ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னும் போது செம்மையாக இருக்கும். வாங்க அப்படின்றது காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கர்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து ஒரு நல்ல ஒரு கிளாத் இதில் வந்து ஓவராலாக வந்து ஒரு சூப்பர் இதாக இருக்கும். அண்ட் வந்து வேர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். அண்ட் வந்து ஒரு காட்டன் கிளாத் எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் இது. அப்போ அந்த saree இருக்கும்போது அந்த காட்டன் சாரீக்கும் இந்த காட்டன் ஸ்கர்ட்டுக்கும் வந்து வேர் பண்ணும்போது இந்த நம்ம வந்து நீட்டாக வந்து இந்த இது தெரியுது அப்படின்னா ஒன்று போல் வந்து ஸ்லிம்மாக தான் காட்டும். அப்போ வந்து நம்ம வந்து வேர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு cotton saree தான் வேர் பண்ண போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 கலர் தின்ட்டு கொடுத்துருப்பாங்க கலர் கிட்ட. அண்ட் வந்து pink, green, gold and blue அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா பெப்சி ப்ளூ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து இது கோல்டன் இதில் வந்து நல்ல ஒரு மாங்காய் டிசைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. வேர் பண்ணுறது தான் இருக்கும். அண்ட் வந்து லைட் அந்த saree இதுலேயே வந்து நம்ம வந்து அந்த ப்ளீட் அதாவது கொஞ்சம் இது கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். வாங்க எப்படின்றத வேர் பண்ணி காட்டுறேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீக்கு மேட்சாகவே வந்து ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது கலந்த மாதிரி இருக்கும். பட் அதனால் நம்ம வந்து பிங்க்லேயே வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். அந்த வேர் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது மேபி கம்ஃபர்டபுள் உங்களுக்கு வந்து வேர் பண்ணி காட்டுறேன். பட் எனக்கு வந்து இது வந்து பிடிச்சப்ப இந்த கலரிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அழகாக. அதனால தான் வந்து நான் இந்த இதை சூஸ் பண்ணி எடுத்தேன். Saree வந்து நல்லா டிஃபாக உடம்போட ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து காட்டனில் வந்து இது ஒரு ப்ளஸ். நம்ம உடம்போட உடம்பு நல்லா ஒட்டி சூப்பராக இருக்கும். மற்ற saree மாதிரி நல்லா பொஃப்னு தூக்கிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு அழகாக ஒன்று ஓலை கொடுக்கும். நம்ம இதை எவ்வளோ நேரம் நம்ம வந்து வேர் பண்ணியிருந்தாலும் ஃபுல் டே ஃபுல்லாக வேர் பண்ணியிருந்தாலும் ப்ளீட்டு வந்து கலையாது செய்யாது. நல்லா வந்து நமக்கு கம்ஃபர்டபுள் லுக் கொடுக்கும்.
அதுக்கு வந்து பிளேட்டு வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது saree வந்து நல்லா பெரிய saree, இது காட்டன் இது வந்து சரிங்களா. நல்லா வந்து இதில் வந்து பிளேட் எடுக்கலாம். நான் ஓவராலாக வந்து நார்மல் பிளேட் எடுக்கிறேன். அதாவது சின்னதாக இல்லாமல் பெருசாக இல்லாமல் ஓவரால் இது மட்டும் இந்த சைஸில் எடுத்திங்கன்னா ஓகேவாக இருக்கும் உங்களுக்கு வந்து. ஏன்னா saree வந்து பெரிய சாரீன்றனால பாருங்கள், நான் அந்த இதுக்கு எடுத்துமேவும் எனக்கு வந்து ப்ளீட் எடுத்து வந்து எனக்கு நிறையா தான் வருது வந்திருக்கு. நல்லா சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கலாம். ஓவராலாக ப்ளீட் இதை ஒன்று போல் எடுத்துக்கோங்க. நல்லா ப்ளீட் ஒன்று போல் எடுக்கோங்க பாருங்களேன், அழகாக இதாக தெரியும் ஒன்று போல். அதுக்கப்புறமா சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து முந்திக்கு வந்து பிளேட் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த க்ரீன் இது ஃபஸ்ட்டு வந்து அழகாக இருக்கும், அதனால் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அப்புறமா நெக்ஸ்ட் வந்து இந்த பிங்க் வர மாதிரி நார்மலாக எடுத்திருக்கேன். ஏன்னா ப்ளீட் வந்து ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னும் போது காட்டன் சாரியில் நமக்கு வந்து சூப்பராக விழுகும். அண்ட் வேர் பண்ணுறதுமே வந்து ஓவரால் வந்து கம்ஃபர்டபுள். இதுக்கப்புறமா நல்லா ஒன்று போல் வந்துருச்சு பாருங்கள்.
பின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிளேட்டெல்லாம் இது போல் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த cotton saree இதுலேயே வந்து நல்லா மாடலாக வந்து வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி விடும்போது நம்ம ப்ளவுஸ் ஒர்க் அண்ட் ப்ளவுஸ் போடும்போது அழகாக இருக்கும். இந்த மாதிரி காட்டன் இதுக்குமேவும் நல்ல ஒரு பார்ட்டி இதுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அந்த ரம்ப் வாக்கு இதெல்லாம் வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கு வந்து செம்மையாக இருக்கும். அண்டு இந்த மாதிரி வந்து வேர் பண்ணி பாருங்கள், நல்லா ஒரு அழகாக லுக்னஸ் வந்து சூப்பராக கொடுக்கும். இந்த ஒர்க் வந்து நல்லா அழகாக தெரியும். நம்ம சாரியோட லுக்குமே வந்து நமக்கு ஓவராலாக வந்து அழகாக நீட்டாக தெரியும். பின்னாடி ப்ளவுஸுமே வந்து நல்லா நமக்கு வந்து ஒர்க்கட்டாக சூப்பராக தெரியும். அண்ட் இந்த லுக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். And bye guys.